ஏங்க, இப்போ தமிழ்நாட்டுல ஒரு ஆள் இருக்கிறார்.
சொல்லுமா. ஆ. ஆ.
ஒரு நாளைக்கு அப்படி பேசுறார், ஒரு நாளைக்கு இப்படி பேசுறார். ஆரம்பிக்கும் போது ஒன்ன பேசுறார், முடிக்கும் போது ஒன்ன பேசுறாரு பெரியாரை பத்தி.
ம்.
அப்படி பேசிட்டு இருக்கிறத எதை எடுத்துக்கிறதுனே தெரியல.
ம்.
ஆ?
உண்மைதான்.
இல்லையா?
ஆமா.
நீங்க என்ன நினைக்கிறீங்க பெரியாரை பத்தி?
சரி.
உங்களோட வாழ்க்கையில பெரியார் எந்த அளவுக்கு முக்கியமாவோ இல்ல அவரோட பங்களிப்பு உங்க வாழ்க்கையிலயும் இருக்கா?
ஏம்மா, இந்த விஷயத்த உனக்கு மட்டும் இல்லை, உழைக்கிற உறவுக்கு அனைவருக்கும் நான் சொல்றேன்.
ம்.
உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். எனக்கு வயசு 64 ஆகுது. இது வந்து இந்த கல்வியால் தான் இந்த நிலையை பெற்றிருக்கிறேன். இந்த கல்வியை கொடுத்தது கல்விக்கண் திறந்த காமராசர்னு சொல்றோம். அந்த காமராசரை முதலமைச்சர் ஆக்குறது பெரியார். வரலாறு தெரியாம வேணா இருக்கலாம், படிக்கட்டும், எல்லாருமே படிக்கட்டும் பெரியார். ஏன்னா அந்த ராஜாஜி வந்து குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்து எல்லாம் படிக்க விடாம பண்ணணும் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்ல, இருந்த பள்ளிக்கூடத்தை எல்லாம் மூடியாச்சு. நீதி கட்சி இவரு ஓமந்தூரார் கட்டிய பள்ளிக்கூடத்தை எல்லாம் மூடிவிட்டாங்க. ஆனா பாவிங்களா, அப்படி மூணுனா நம்ம பிள்ளைங்க என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு விட்டா முடியாது. இந்த காங்கிரஸ்ல காமராசர் வச்சுதான் இதுக்கு ஒரு வழி பண்ணணும்னு சொல்லிட்டு காமராசர் முதலமைச்சராக வரலாறு தேடி படிங்க.
இல்ல, ஒண்ணே ஒண்ணு இதுல, அதாவது சில குரூப் போய் சென்ட்ரல்ல சொன்னாங்களாம். அதாவது தாடி வச்ச ராமசாமியும் தாடி இல்லாத ராமசாமியும் படாத பாடுபடுத்துறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறம் காமராஜரை கொண்டு வரலாம் அப்படின்னு முயற்சி பண்றாங்க.
ஓ, பாத்தியா? இப்ப தாடி வச்ச ராமசாமி பெரியாரு, தாடி வைக்காத ராமசாமி ஓமந்தூரார்.
நான் கேள்விப்பட்டேன் இப்பதான். ம்.
இவர்கள், ஆமா, இவர்கள் தான் உழைக்கும் மக்களுக்காக இவ்வளவு பண்ணிட்டு வந்தாங்க. பிறகு சரி, காமராசர் கொண்டு வந்துட்டாரு. காமராசர் சரி, அவர் பெரியார் என்னெல்லாம் நினைச்சாரோ, பிள்ளைங்க படிக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், நேத்து சுந்தரவடிவேல் அவர் ஒரு கல்வியாளர், அவரை வந்து அறிமுகப்படுத்துறாரு காமராசர்.
ம். ம். யாரு? காமராசருக்கு யார் அறிமுகப்படுத்துனாங்க?
பெரியார் பக்கத்துல வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேத்து சுந்தரவடிவேல் தான் ஊரெல்லாம் பள்ளிக்கூடம் சேர்ந்ததும் மதிய உணவு திட்டம் கொண்டு வந்ததும் எல்லாமே காமராசரு ரெண்டு பேரும் சேர்ந்த விளைவு தான் இந்த.
ஆ. ஆ. ம். ம். ம்.
அந்த அவங்க காலத்துல கட்டின பள்ளிக்கூடத்துல படிச்சு, அவங்க காலத்துல ஆரம்ப பள்ளி, அவங்க காலத்துல கட்டின உயர்நிலை பள்ளியில படிச்சு, காமராசர் கொண்டு வந்த ஐடியில படிச்சு, காமராசர் கொண்டு வந்த பெல் நிறுவனத்துல அதோட கிளை திருச்சி கிளை நிறுவனமான ராணிப்பேட்டையில வேலை செஞ்சு இப்ப பணி நிறைவாகி வந்து அந்த சின்ன வயசுல நான் பட்ட பாடு இல்லை, கொஞ்சம் நஞ்சம் இல்லை.
ம். ம்.
பட்டினி தெரிஞ்சிருக்கீங்களா? பட்டினி, கஞ்சிக்கு இல்லாம இருந்தது, துணி இல்லாம இருந்தது, இருக்க வீடு இல்லாம இருந்தது. சொல்றேன் நான் கொட்டி எனக்கு தெரியாது இல்ல, படிங்க, தயவு செஞ்சு படிங்க.
ம்.
அந்த வழியில இருந்த எனக்கு தான் தெரியும். இப்படியெல்லாம் பண்ணின அதுதான் நான் எழுதியிருப்பேன். பெருந்தலைவரும் பெரியாரும் பெற்று தந்த உரிமையிலே பணியில் சேர்ந்த முதல் நாளின் ஞாபகம் இந்த அரங்கன் மனதில் அறியாத ஓவியம். இதெல்லாம் பட்டு பார்த்தா தான் தெரியும். அதனால பெரியார் இல்லைனாக்கோ இப்போ இந்தியாவிலேயே 3 வேளை சோறு திங்கிறது தமிழ்நாட்டிலே, கேரளாவிலே, மற்றதெல்லாம் எங்க இல்லை. இன்னும் வடக்க சொல்றாங்கல்ல குஜராத் மாடல், குஜராத் மாடல்ல 40 விழுக்காடு இல்லை, 3 வேளை சோறு. இப்படி எல்லாம் இருக்கு.
அதுதான் அதுதான் தடுக்கிறதுக்கு பட்ஜெட்ல கூட தமிழ்நாட்டுக்கு எந்த இதுவும் தரமாட்டேன்றாங்களோ.
எதையும் தர்றதில்லை, எதையும் தர்றதில்லை.
நீ வளர்ற, உன்னை அடிக்கிற அடி அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
படிக்காத தயவு செஞ்சு வரலாறு படிங்க, வரலாறு படிச்சு பேசுங்க. உழைக்க உறவுகள் அனைவரையும் மீண்டும் கேட்டுக்கிறேன். நன்றி.